கனடாவின் சமூக ஒருங்கிணைப்பு முயற்சியின் ஒரு பகுதியாக புதிதாக குடியேறியவர்கள் மற்றும் அகதிகளுக்கு ஆதரவளிப்பதற்கு கம்யூனிட்டி குரூப்களுக்கு பில்லியன் கணக்கிலே நிதியுதவி வழங்குவதற்கு பெடரல் கவர்மெண்ட் முன்வந்திருக்கின்றது. பன்முக கலாச்சாரத்திற்கும் அனைவரையும் உள்ளடக்கிய சமூகத்திற்கும் பெயர் பெற்ற நாடுதான் கனடா. தன்னுடைய தேசிய வளர்ச்சிக்கும் செழுமைக்கும் புதிய குடியேறியவர்கள் வழங்குகின்ற பங்களிப்பை தொடர்ந்து அது அங்கீகரித்து வருகிறது. இந்த தத்துவத்தை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக கனடாவின் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு, அதாவது Immigration Refugees and Citizenship Canada I R C C, நாடு முழுவதும் புதிய குடியேறியவர்கள் மற்றும் அகதிகளின் வெற்றிகரமான ஒருங்கிணைப்புக்கு உதவும் சமூக குழுக்களுக்கு பாரிய நிதி உதவிகளை அறிவித்துள்ளது. இது கனடாவின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் குடியேற்றத்தின் முக்கியத்துவத்தை மீண்டும் ஒரு முறை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. சமீபத்திய அறிவிப்பின்படி அடுத்த மூன்று ஆண்டுகளில் மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் கனேடிய டாலர்களுக்கும் அதிகமான நிதி கியூபெக் மாகாணத்திற்கு வெளியே செயற்படும் ஐநூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட சமூக அமைப்புகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முதலீடு வெறும் நிதியுதவி என்பதை தாண்டி கனடாவிற்கு புதிதாக வருபவர்களின் சவால்களை களைந்து அவர்கள் கனேடிய சமூகத்தின் ஒரு அங்கமாக மாறுவதற்கு தேவையான கருவிகளையும் ஆதரவையும் வழங்குவதற்கான அரசின் ஆழமான ஒரு அர்ப்பணிப்பாக இது பார்க்கப்படுகிறது. இந்த நிதியானது மொழி பயிற்சி முதல் வேலைவாய்ப்பு ஆலோசனை வரை புதியவர்களின் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும் சேவைகளை வழங்குகின்ற அடிமட்ட நிறுவனங்களை சென்றடைவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இந்த செயற்பாட்டிலே I R C சியினுடைய பங்கு மற்றும் தொலைநோக்கு பார்வையை பார்த்தோமாக இருந்தால் கனடாவின் குடியேற்ற அமைப்பின் மையமாக I R C C செயற்படுகிறது. இதன் முக்கிய பணி கனடாவின் குடியேற்ற கொள்கைகளை நிர்வகிப்பது மட்டுமல்லாமல் இங்கு வருபவர்கள் வெற்றிகரமாக தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு உதவுவதும் ஆகும். I R C சியினுடைய தொலைநோக்கு என்பது குடியேறியவர்கள் கனடாவின் பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார வாழ்விலே முழுமையாக பங்கேற்கும் ஒரு வரவேற்பு சமூகத்தை உருவாக்குவதாகும். இந்த தொலைநோக்கை அடைவதற்கு அரசாங்கம் மட்டும் தனியாக செயற்பட முடியாது. உள்ளூர் சமூகங்களின் தேவைகளை அறிந்த அடிமட்ட அளவிலே செயற்படும் இலாப நோக்கற்ற நிறுவனங்கள் மற்றும் சமூக குழுக்களின் பங்கு இதிலே இன்றியமையாதது. இந்த கூட்டாண்மையை வலுப்படுத்தவே இதுபோன்ற நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்படுகின்றது. ஆகவே தமிழர்கள் தம்முடைய கம்யூனிட்டி குரூப்களை முறையாக பதிவு செய்வதன் ஊடாக அரச நிதி ஒதுக்கீடுகளை பெற்று புதிதாக வந்திருப்பவர்கள் கனடாவிலே இலகுவாக தங்களுடைய வாழ்க்கையை தொடர்வதற்கான உங்களுடைய உதவிகளை வழங்க முடியும். இந்த பெரும் நிதி ஒதுக்கீடானது பல முக்கிய திட்டங்களின் கீழ் விநியோகிக்கப்படுகிறது. ஒவ்வொரு திட்டமும் புதிய குடியேறியவர்களின் பயணத்திலே ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அவர்களுக்கு ஆதரவளிப்பதற்கு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே முதலாவது தான் செட்டில்மெண்ட் புரோகிராம். இது ஐஆர்சிசியினுடைய மிக விரிவான திட்டங்களில் ஒன்றாகும். இது புதிய நிரந்தர குடியிருப்பாளர்கள் மற்றும் அகதிகளுக்கு பரந்த அளவிலான சேவைகளை வழங்குகிறது. மேலும் கனடாவின் சட்டங்கள், சுகாதார அமைப்பு, கல்வி முறை மற்றும் சமூக பழக்க வழக்கங்கள் பற்றிய அத்தியாவசிய தகவல்களையும் வழங்குகிறது. புதியவர்கள் ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழியில் திறம்பட தொடர்பு கொள்வதற்கான திறன்களை வளர்க்க உதவும் Language Instruction for Newcomers to Canada L I N C மற்றும் சிஎல்ஐசி போன்ற வகுப்புகளை அவர்கள் நடத்துகிறார்கள். இதைவிட எம்ப்ளாய்மெண்ட் சர்வீசஸும் செய்யப்படுகிறது. கனேடிய பாணியில் விண்ணப்ப படிவத்தை தயாரிப்பது, அதாவது ரிசியூமை தயாரிப்பது, நேர்காணல் திறன்களை வளர்ப்பது மற்றும் வெளிநாட்டு கல்வி மற்றும் பணி அனுபவத்தை கனடாவுக்கு ஏற்றதாக அங்கீகாரம் பெற உதவுவது போன்ற பல சேவைகள் இதிலே அடங்கும். அடுத்ததாக சமூக இணைப்புகளை ஏற்படுத்துவதும் இவர்களுடைய செயற்பாட்டில் ஒன்றாக இருக்கின்றது. உள்ளூர் மக்களுடன் புதியவர்களை இணை இணைக்கின்ற வழிகாட்டி திட்டங்கள், தன்னார்வ வாய்ப்புகள் மற்றும் உள்ளூர் சமூக நிகழ்வுகளில் பங்கேற்க வைப்பதன் மூலம் அவர்கள் தனிமையை உணராமல் சமூகத்துடன் எளிதில் இணைவதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. மேலும் ஆர் ஏ பி எனப்படுகின்ற ரீசெட்டில்மெண்ட் அசிஸ்டன்ட் புரோகிராம், மீள் குடியேற்ற உதவி திட்டம். இந்த திட்டத்தை விரிவாக பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, அரசாங்கத்தால் உதவி செய்யப்படும் அகதிகளை இலக்காக கொண்ட ஒரு சிறப்பான ஒரு திட்டமாக இது இருக்கின்றது. கவர்மெண்ட் அசிஸ்டன்ட் ரிஃப்யூஜிஸ் திட்டமாக இருக்கின்றது. போரினால் அல்லது துன்புறுத்தலால் தங்கள் நாடுகளை விட்டு வெளியேறும் இந்த அகதிகள் கனடாவிற்கு வரும் முதல் சில வாரங்கள் அல்லது மாதங்களில் மிக முக்கியமான ஆதரவை இந்த திட்டத்தினூடாக அவர்கள் பெற முடியும். விமான நிலையத்திலேயே வரவேற்பை பெற முடியும், தற்காலிக வசிப்பிடத்தை ஏற்பாடு செய்ய முடியும், வங்கி கணக்கு தொடங்குவது, சமூக காப்பீட்டு எண்ணுக்கு விண்ணப்பிப்பது போன்ற அத்தியாவசிய பணிகளுக்கும் அவர்கள் உதவுவார்கள். அவர்கள் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நிதி உதவியும் வழங்குவார்கள். அடுத்ததாக சமூக ஆதரவு, பன்முக கலாச்சாரம் மற்றும் இனவெறிக்கு எதிரான முயற்சிகள் திட்டமும் இவர்களால் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் ஒரு பரந்த நோக்கத்தை கொண்டிருக்கின்றது. இது புதிய குடியேறிகளுக்கு நேரடியான சேவை செய்வதை விட கனடா ஒரு அனைவரையும் வரவேற்கும் மற்றும் உள்ளடக்கிய நாடாக இருப்பதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இனவெறிக்கு எதிரான பயிலரங்குகள், கலாச்சார விழாக்கள் மற்றும் சமூகங்களுக்கு இடையிலான உரையாடல்களை ஊக்குவிக்கும் திட்டங்களுக்கு இந்த திட்டம் நிதியுதவி அளிக்கிறது. மேலும் சமூக குழுக்கள் இந்த நிதிக்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்த்தோமாக இருந்தால், இந்த நிதியுதவியை பெற விரும்பும் சமூக அமைப்புகள் ஐஆர்சிசியினுடைய ஒரு வெளிப்படையான மற்றும் கட்டமைக்கப்பட்ட செயல்முறைக்குள் தங்களுடைய விண்ணப்பங்களை வைக்க வேண்டும். முன்மொழிவுக்கான ஒரு அழைப்பு, அதாவது கோல் ஃபார் ப்ரொபோசல் சிஎஃப்பி என்பது இதனுடைய ஒரு முக்கிய அம்சமாக இருக்கின்றது. ஐஆர்சிசி தனது இணையதளத்திலே குறிப்பிட்டிருக்கின்ற திட்டங்களுக்கான நிதியுதவிக்கு விண்ணப்பங்களை கோரி அறிவிப்புகளை வழக்கமாக வெளியிடும். இதை பார்த்துவிட்டு விண்ணப்பிக்க விரும்பும் நிறுவனங்கள் முதலில் ஐஆர்சிசியின் மானியங்கள் மற்றும் பங்களிப்பு அமைப்பு அதிலே தங்களை பதிவு செய்ய வேண்டும். கிராண்ட்ஸ் அண்ட் கண்ட்ரிபியூஷன் சிஸ்டம் சிஸ்டத்திலே பதிவு செய்ய வேண்டும். பின்பு ஒரு ப்ரொஜெக்ட் ப்ரொபோசலை அவர்கள் தயாரிக்க வேண்டும். சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து முன்மொழிவுகளும் ஐஆர்சிசி அதிகாரிகளால் ஒரு கடுமையான செயல்முறை மூலம் மதிப்பீடு செய்யப்பட்டு சிறந்த மற்றும் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களுக்கு நிதியுதவி வழங்குவதற்கு அவை தேர்ந்தெடுக்கப்படும். புதிய குடியேறியவர்கள் மீது இதனுடைய தாக்கத்தை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, இந்த நிதியுதவி திட்டங்கள் கனடாவிற்கு வரும் ஒரு தனிநபர் அல்லது குடும்பத்தின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக ஆப்கானிஸ்தானிலிருந்து வருகின்ற ஒரு அகதி குடும்பத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஆர்ஐபி திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு விமான நிலையத்திலேயே வரவேற்பு அளிக்கப்பட்டு தற்காலிக தங்குமிடம் வழங்கப்படுகிறது. அடுத்த சில வாரங்களில் செட்டில்மெண்ட் புரோகிராம் மூலம் பெற்றோருக்கு மொழி வகுப்புகளும் குழந்தைகளுக்கு பள்ளியில் சேர உதவியும் கிடைக்கிறது. பெற்றோருக்கு வேலை தேட ஆலோசனைகள் வழங்கப்பட்டு அவர்கள் தங்கள் திறமைக்கேற்ற வேலையில் சேர வழிகாட்டப்படுகிறது. சமூக இணைப்பு திட்டங்களின் மூலம் அவர்கள் உள்ளூர் மக்களுடன் பழகி கனடிய கலாச்சாரத்தை புரிந்து கொண்டு தங்கள் புதிய வீட்டை சுலபமாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த ஒருங்கிணைந்த ஆதரவு இல்லாமல் அவர்களின் ஆரம்பகால வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்திருக்கும், கற்பனை செய்ய முடியாத ஒன்றாக இருந்திருக்கும். இறுதியாக பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, இந்த பெடரல் கவர்மெண்டினுடைய மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் முதலீடு என்பது கனடாவின் எதிர்காலத்திற்கான ஒரு முதலீடாக பார்க்கப்படுகிறது. புதிய குடியேறியவர்களுக்கு ஆதரவளிப்பதன் மூலம் அவர்கள் விரைவாக பொருளாதார ரீதியாக தன்னிறைவடைந்து கனடாவின் வளர்ச்சிக்கு பங்களிப்பதை கனடிய பெடரல் கவர்மெண்ட் உறுதி செய்கிறது. மேலும் வெற்றிகரமாக ஒருங்கிணைக்கப்பட்ட குடியேறியவர்கள் கனடாவின் பன்முக கலாச்சார கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்தி சமூகத்தை வளப்படுத்துகிறார்கள். இந்த அரசாங்க சமூக கூட்டாண்மை கனடாவை உலகெங்கிலும் உள்ள குடியேறியவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய மற்றும் வரவேற்கத்தக்க கௌரவமான இடத்திலே தொடர்ந்து உச்சத்தில் நிலை நிறுத்துகிறது. ஆகவே நிச்சயமாக இவ்வளவு விரிவாக இந்த தகவல்களை வழங்கியிருக்கின்றோம். முடிந்த அளவிற்கு தமிழர் அமைப்புகள் தம்மை அமைப்புகளாக பதிவு செய்து அரச உதவிகளை பெற்று அதனூடாக புதிதாக குடியேறி இருக்கின்ற தமிழ் குடிமக்களுக்கு உங்களாலான உதவிகளை செய்ய முடியும். ஒவ்வொரு பிராந்தியத்திலிருந்து, அதாவது தாயகத்தின் ஒவ்வொரு பிராந்தியத்திலிருந்து நீங்கள் கனடாவில் இருந்து கொண்டு சிறிய சிறிய ஒன்றியமாக வைத்திருப்பீர்கள், அவற்றை கூட பதிவு செய்ய முடியும். அல்லது கோயில்களினுடைய கமிட்டிஸ் அதை கூட நீங்கள் பதிவு செய்ய முடியும். இப்படியாக ஒரு சிறிய சிறிய குழுக்களை கூட நீங்கள் பதிவு செய்து வைத்திருப்பதன் ஊடாகத்தான் இதை நீங்கள் இலகுவாக சாத்தியப்படுத்த முடியும் நேர்களே. அதே போல நம்முடைய சேனலை பொறுத்தவரையிலே நாங்கள் கனடாவினுடைய அரச உதவி திட்டங்கள் மற்றும் பண உதவி திட்டங்கள் பலரும் அறியாத, ஆனால் வெளிப்படையாக தெரிந்து கொண்டிருக்கும், ஆனால் இதை எப்படி செய்வது என்று சொல்லி பலருக்கும் தெரியாது, அதனுடைய அதியுயர் நன்மைகள் பற்றி தெரியாது. இப்படி பல விடயங்கள் இருக்கின்றது. அவற்றை தேடி தொகுத்து நேர்களுக்காக நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இதே போன்ற தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பினால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அந்த வாட்ஸ்அப் குழுவினுடைய இணைப்பு டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அதிலையும் வந்து நீங்கள் இணைந்து கொள்ளலாம் நேர்களே. அதே போல உங்களுடைய வியாபார விளம்பரங்களை நீங்கள் வெளியிட விரும்பினால் நமது சேனலிலே வெளியிடலாம். எங்களிடம் இருக்கின்ற மூன்று கனேடிய சேனல்களிலும் இந்த விளம்பரங்களை எங்களால் வெளியிட முடியும் நேர்களே. அதிலே பார்த்தோமாக இருந்தால் குறைந்தது ஒரு மாதத்திற்கு ஒரு லட்சம் தடவைகள் கனேடிய நேயர்களிடம் எங்களால் விளம்பரங்களை கொண்டு சென்று சேர்க்க முடியும். ஆகவே நீங்கள் விரும்பினால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவினுடைய அட்மின் இலக்கத்தை தொடர்பு கொள்வதனூடாக உங்களுடைய வியாபார விளம்பரங்கள் நம்முடைய சேனலிலே வெளியாவதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.